வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் பேர் R.சுந்தர்ராஜன், Edappadi அறக்கட்டளையைச் சேர்ந்தவர். என் ஐடி நம்பர் 5023871. நான் பேச இருப்பது தவம். தவம் என்றால் என்ன? தவத்தின் பெருமைகள் என்ன? அதன் மூலம் அடையும் நன்மைகள் என்ன என்பதை பற்றி நாம் சற்று சிந்தித்தாக வேண்டும். இதன் அடிப்படையில் தவம் என்பது உயிர்மேல் மனம் வைத்து செய்யக்கூடிய ஒரு வரம். இந்த வரத்தை நமக்கெல்லாம் அளித்த குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி அவர் வழியில் தவத்தின் பெருமைகளை நாம் தெரிந்து கொள்வோம். தவம் என்றவுடன் என்ன என்று முன்னோர் காலத்தில் தவம் இருப்பவர்கள் முனிவர்களாகவோ ரிஷிகளாகவோ காற்றுக்கு சென்று விடுவார்கள் என்ற ஒரு எண்ணம் நம் மக்களிடையே பழங்காலமாக வேரூன்றி இருந்தது. இந்நிலையை போக்கி தவம் என்றால் இல்லறத்துடன் வாழும் ஒரு மனிதனும் தவத்தை கற்றுக்கொள்ளலாம். அந்த நன்மையை நமக்கு அளித்த நம் குரு வேதாத்ரி மகரிஷி தவத்தின் மூலம் நமக்கு கிடைக்கும் உணர்வுகளை எவ்வாறு கிடைக்க செய்தார் என்று நினைக்கும் பொழுது பெரும் ஆனந்தம் அடைகிறது. எப்படி என் உடல் இந்த உயிர் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உயிர் என் 5 புலன்களின் கட்டுப்பாட்டிலேயே செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. நான் இதையே பெரும் இன்பம் என நினைத்து பரவசம் அடைந்து கொண்டிருந்தேன். ஆனால் எனக்கு இந்நிலையை உணர்த்த ஒரு குரு தோன்றினார். அக்குரு அவர்கள் என்னுடைய உயிரை குண்டலினி எனும் சக்தி மூலம் என் மூலாதாரத்திலிருந்து முதுகுத்தண்டின் வழியாக உயிரை கொண்டு வந்து புருவத்தில் வைத்தவுடன் நான் அடைந்த ஒரு உணர்வு இருக்கிறது பாருங்கள். அந்த உணர்வின் பெருமைகளை எவ்வாறு சொல்வது என்பது எனக்கு தெரியவில்லை. நான் இவ்வளவு காலம் என் உடலில் இருக்கும் 5 புலன்களின் கட்டுப்பாட்டிலேயே இயங்கி அந்த இயக்கத்தில் நடைபெறும் செயல்களையே நான் பெரும் இன்பமாக நினைத்திருந்தேன். அதை தவிர்த்து 5 புலன்களையும் செலவு செய்து அந்த செலவின் போக மீதி இருக்கும் நம் ஜீவகாந்தத்தை அறிவு என்று உணர்த்த தன்னுடைய அறிவை புருவ மத்தியில் உணர்த்தும் பொழுது என் மனம் பரவசம் அடைந்தது.
உடன் கவனித்தேன். என் உடலில் ஒரு நல்ல தெய்வீக உணர்வு ஏற்படுவதை சற்று உணர்ந்து பார்க்கும்போது அந்த உணர்வு பெரும் பேரின்பமாக அமைந்ததை உணர்ந்து அது மேலும் வளர்ச்சி அடைவதற்கு அந்த புருவ மத்தியில் உயர்த்திய உயிரை அப்படியே தலை உச்சியில் கொண்டு வந்து விடும் பொழுது நான் அடைந்த பேரின்பம் அளவுக்கரியது. ஏனென்றால் அந்த புருவ மத்தியில் இருந்த உயிரை தலை உச்சிக்கு வந்தவுடன் அந்த உயிரானது தன் மூலத்தை அறிய ஆரம்பித்தது. அந்த மூலத்தை அறிய ஆரம்பித்தவுடன் அந்த இடத்தில் நான் யார் என்ற ஒரு கேள்வியை அது எழுப்பியது. அந்த கேள்வியின் பயனாக நான் அறிந்து கொண்டது, நான் உடலா, உயிரா, மனமா, இல்லை அறிவா, இல்லை பொருளா என்று தெரியாமல் இருந்து இவ்வளவு காலம் வாழ்ந்து வந்த நான் இவை அனைத்தும் சேர்ந்த ஒன்று அந்த இறைநிலையே. அந்த இறைநிலையின் ஒரு சிறு அணு துகளே நான் என்பதை உணர்ந்து இந்த அணுத்துகள் எங்கிருந்து வந்தது என்று நான் தவத்தின் மூலம் ஆராய்ந்த பொழுது உணர்ந்து கொண்ட உண்மையை எனக்கு உணர வைத்த குரு மகரிஷி அவர்கள் போற்றக்கூடிய பாமர மக்களின் தத்துவ ஞானி என்பதை என் மனதாரில் உணர்ந்து கொண்டேன். இறைவெளி என்ற ஒரு சுத்தவெளியில் அந்த தன் இறுக்கத்தின் காரணமாக ஒரு பரமானாக வெளியே வந்து அந்த பரமாணு தன்னுடைய சூழ்ந்த அழுத்தம் மாற்றால் பல சிறு துகள்களாக பல நட்சத்திர கூட்டங்களை உருவாக்கி அவை இணைந்த பேரியக்க மண்டலமாகி அந்த பேரியக்க மண்டலமானது தன்னுடைய அழுத்தத்தின் காரணமாக ஆகாயம் என்ற பரந்து விரிந்த ஒரு மாபெரும் பிரபஞ்சமானது. அதனுடைய அழுத்தம் காரணமாக காற்றாகவும் அதனுடைய அழுத்தம் மற்றும் உந்துதல் சக்தியின் மூலம் நெருப்பாகவும் இவற்றின் அழுத்தத்தின் மூலம் நீராகவும் இந்த நீரின் அழுத்தத்தின் மூலம் மண்ணாகவும் வந்ததை நான் உணர்ந்து இந்த பஞ்சபூத தத்துவங்கள் உருவான விதத்தை நினைத்து பார்க்கும் பொழுது என் மனம் பேரானந்தம் அடைந்தன. இவற்றின் மூலம் உருவாக்கிய இந்த இயற்கை, இந்த இறைநிலை பிரபஞ்சத்தை உருவாக்கியவுடன் நிறுத்திவிட்டதா? இல்லை. உருவாகியவுடன் நீர், நெருப்பு, காற்று என்ற மூன்றும் இந்த மண் என்ற பரு உடலுக்குள்ளே உலாவிக் கொண்டு இருந்து நம்மை எல்லாம் இயக்கிக் கொண்டு இருக்கின்றன என்பதை உணர்ந்த போதுதான் நாம் இந்த பிரபஞ்ச தத்துவத்தின் உணர்ந்து இந்த உயிரின தன்மாற்றங்கள் எவ்வாறு உருவாகின்றன என்று நினைத்து பார்க்கும் பொழுது ஐந்து பஞ்சபூதங்கள் உருவாகியவுடன் மண்ணில் தோன்றிய முதல் ஓரறிவு தொடு உணர்வான செடி கொடி மரங்கள் தோன்றியதும் அவற்றை உண்டு வாழக்கூடிய ஈரறிவு உள்ள புழுக்கள் தோன்றியதும் அவற்றை உண்டு வாழக்கூடிய மூன்று அறிவு உள்ள சுவை உணர்வு உள்ள பூச்சிகளையும், இவற்றை உண்டு வாழ்வதற்காக நான்கு அறிவு உள்ள ஊர்வன பரப்பன இவற்றையும், இவற்றை அழித்து வாழ்வதற்காக ஐந்தறிவுள்ள விலங்கினையும் படைத்து முறையாக ஆறாவது அறிவு என்ற தன் மனிதனை சிந்திக்கும் திறனுள்ள மனிதனாக படைத்த இறைவனை எண்ணி நான் பெருமைப்பட்டுக் கொள்வதில் பேரானந்தம் அடைகிறோம். இந்த மகிழ்ச்சியை பிரபஞ்ச தன்மாற்றத்திலிருந்து உயிரின தன்மாற்றங்கள் ஆகியவற்றையும் இவற்றிலிருந்து வந்த நான் இங்கு என்ன செய்து கொண்டிருக்கிறேன், இவ்வளவு நாளாக என் காலத்தை வீணடித்து விட்டேனே என்று நினைக்கும் பொழுது சற்று வேதனைதான். ஆனாலும் இப்பொழுதாவது புரிந்து கொண்டோமே என்று இந்த பிரபஞ்ச தன்மாற்றத்தின் தன்மையும் உயிரின தன்மாற்றத்தையும் புரிந்து கொண்ட நான் இதற்கு அடுத்து நான் எங்கு செல்ல வேண்டும் என்று ஆராய்ந்த பொழுதுதான் நம் குரு நமக்கு கிடைத்த ஒரு அருட்பிரசாதம், அவரின் மூலம் கிடைத்த தவம், உடற்பயிற்சி மற்றும் காயகல்பங்களை செய்யும் பொழுது அவற்றின் மூலமாக நம் உடலுக்குள்ளே ஓடிக்கொண்டிருக்கும் ஜீவகாந்தம் தன் புலன்களுக்கு தேவையானது போக மனமாக இயங்கி அந்த மனதை தன் கட்டுப்பாட்டிற்குள் நிறுத்தி அவற்றை தவத்தின் மூலம் ஓர்மைப்படுத்தி அந்த ஓர்மையில் சீர்மைப்படுத்தி அந்த மீதியாக உள்ள காந்தத்தையே நம் அறிவாக மூளையில் பதிய வைத்து அந்த அறிவே கடைசியாக தெய்வம் என்று உணர்த்திய நம் குரு வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நினைக்கும் பொழுது தம் உள்ளமும் இந்த உடலும் பூரிப்படைகின்றன. ஆகவே நாம் இங்கு கற்றுக்கொண்ட அனைத்தும் எந்த நிலையிலும் எந்த சூழ்நிலையிலும் மறவாமல் கற்றதை கடைபிடித்து அடுத்தவர்களுக்கு நல்முறையில் கற்றுக் கொடுத்து அறநெறியும் இறை உணர்வுடன் வாழ்ந்து ஒழுக்கம், கடமை, ஈகை என்ற தலைப்பில் யாருக்கும் துன்பம் தராமலும் யாருடைய துன்பத்திற்கும் நாம் ஆளாகாமலும் நடந்து கொண்டு நம்மால் முடிந்தவற்றை நம்மால் தெரிந்தவற்றை நல்லோருக்கு செய்து கொடுத்து அவ்வை சொன்ன போல் நாம் இனிது இனிது ஏகாந்தம் இனிது, அதனிலும் இனிது ஆதியை தொழுவது, அதனிலும் இனிது நல்லோருடைய தொடர்பு, அதனிலும் இனிது அவர்களின் கனவிலும் நினைவிலும் அவர்களின் நினைவே இருக்க வேண்டும் என்று உணர்த்திய நம் ஆசானும் அவர்களும் அதே வழியில் நமக்கெல்லாம் அளித்து நம்மையெல்லாம் வாழ்வளித்து கொண்டிருக்கும் நாம் மனவளக்கலையின் மூலம் இவற்றை தவத்தின் மூலம் அகத்தாய்வும் தற்சோதனையும் செய்து கொண்டால் நம் குடும்பமும் அமைதியாகும், நம்மை சார்ந்தவர்களும் அமைதியாகும், நம்மை சுற்றாதாரும் அமைதியாகும், இந்த ஊரும் அமைதியாகும் என்று கூறிக்கொண்டு சிற்றுரையை நான் முடித்துக் கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.